அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடந்த ஒரு வார கால பகுதியாக வந்து சமூக வலைதளத்துல அதிக அளவுல பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தி. தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல ஆறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்த கவின் செல்வகணேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 27 வயது இளைஞன் வந்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக இப்போ வரைக்கும் அதிக அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்குது. இதற்கான காரணம் என்ன, இவர் ஏன் கொலை செய்யப்பட்டாரு, இவருடைய கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இப்போ 2025ஆம் ஆண்டு இந்த மாதிரியான விடயங்களும் பார்க்கப்படுதா, இதனால ஒரு மனிதன் கொலை செய்யப்படுறானா, அதுவும் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில தமிழ்நாட்டுல இப்படியான ஒரு சம்பவம் நடக்குதா அப்படிங்கிறது ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய சம்பவமா இருக்குது. ஆமாங்க, தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்த கவின் செல்வகணேஷ் என்பவரை வந்து ஜாதியை அடிப்படையாக கொண்டு அவர் செய்த ஒரு வேலையினால வந்து அவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இதற்கான காரணங்களை தான் இன்னைக்கு தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த ஒரு வார கால பகுதியாக வந்து சமூக வலைதளத்துல அதிக அளவுல பேசப்பட்ட பார்க்கப்படுகின்ற செய்தியாக வந்து இப்போ வரைக்கும் இருக்கிறது தான் தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல ஆறுமுகமங்கலம் பகுதியை சேர்ந்த கவின் செல்வகணேசன் சொல்லக்கூடிய ஒரு 27 வயதினுடைய இளைஞனுடைய கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக. இந்த சம்பவத்துக்கு பின்புலத்துல எப்படியான செய்தி இருக்குது அல்லது எப்படியான விடயம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பாக்குற சந்தர்ப்பத்துல இருவர் காதலிச்ச காரணத்துக்காக சாதிய அடிப்படையாக கொண்டு இந்த 27 வயது மதிக்கத்தக்க இளைஞன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பின்புலத்துல வந்து பல்வேறு விதமான விடயங்கள் வந்து இன்றைய தினம் வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த சம்பவம் வந்து எப்போ இடம்பெற்றிருக்குது அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல கடந்த ஜூலை மாதம் 27ஆம் தேதி வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பாக இன்றைய தினம் 8ஆம் மாதம் 1ஆம் தேதி கவின் செல்வகணேசன் சொல்லக்கூடிய அந்த 27 வயதுடைய இளைஞனுடைய சடலம் வந்து இப்போ பல்வேறு விதமான பிரேத பரிசோதனைகளுக்கு பிறகு அவர்களுடைய பெற்றோரிடம் வந்து இன்றைய தினம் வந்து சடலம் வந்து கையளிக்கப்பட்டிருக்குது. இவருடைய மரணத்திற்கான காரணத்தை இன்னும் சற்று ஆழமாக நம்ம சிந்திச்சு பார்க்கிற சந்தர்ப்பத்துல அல்லது தேடி ஆராய்ந்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல கவின் செல்வகணேசன் சொல்லக்கூடியவர் வந்து ஆறுமுகம் பகுதியை சேர்ந்தவர். இவருடைய தாய் வந்து அரசு பள்ளியில ஒரு தமிழ் ஆசிரியராகவும் இவருடைய தந்தை வந்து ஒரு விவசாயியாகவும் இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம இவருடைய தாத்தா வந்து அந்த ஆறுமுகம் பங்கலம் பகுதியை சேர்ந்த கிட்டத்தட்ட 30 வருடமாக வந்து பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறாரு. இவங்க வந்து கல்வி அறிவுலையும் சரி அல்லது அந்தஸ்துலையும் சரி அல்லது பணபலத்திலையும் சரி வெல் செட்டில் ஃபேமிலி அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இப்படி இருக்கிற நேரத்துல தான் கவின் அவர்கள் வந்து பாடசாலை காலத்திலையும் சரி அல்லது யூனிவர்சிட்டி படிக்கிற நேரத்திலையும் சரி தன்னுடைய நல்ல திறமையின் மூலமாக வந்து யூனிவர்சிட்டிலையும் வந்து தன்னுடைய கல்வி திறமையை வெளிப்படுத்தி கோல்டு மெடல் பெற்ற ஒரு இளைஞனாக இருக்கிறாரு. இதன் பிறகு வந்து இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து சென்னையில இருக்கக்கூடிய TCC என்று சொல்லக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்துல மாசம் 6 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடிய ஒரு வேலையில வந்து இவர் வந்து கடமையாற்றி வருகிறார். இவர் கடமையாற்றி வந்ததுக்கு பிறகு இவர் வந்து பாடசாலை காலத்திலிருந்தே சுபாசினின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடன் கிட்டத்தட்ட 10 வருடமாக வந்து இருவரும் காதலிச்சு வந்திருக்கிறாங்க. அதாவது சுபாசின்னு சொல்லக்கூடியவர்களும் அதே போன்று கவினும் சொல்லக்கூடியவர்கள் வந்து பாடசாலை காலத்திலிருந்தே வந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களாக வந்து காதலிச்சு வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில சுபாசினி வந்து தன்னுடைய உயர்கல்வியை நிறைவு பெற்றதுக்கு பிறகு இவங்க சுபாசினின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் வந்து அவர்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வைத்தியசாலையில பிசியோதெரபியாக கடமையாற்றி வருகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய காதலை வந்து தொலைபேசி மூலமாக வளர்த்து வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல நேரடியாக பார்க்கிற நேரத்துல சந்திக்கிற நேரத்துல ரெண்டு பேருமே பேசி தங்களுடைய அன்பையும் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல தான் கடந்த 10 வருடமாக வந்து இவர்கள் காதலித்து வந்த நிலையில ஒரு கட்டத்துல கவின் வந்து தன்னுடைய விடுமுறை கால பகுதியில தன்னுடைய வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த நேரத்துல தன்னுடைய தாத்தாவுக்கு அதிகப்படியான உடல் நலம் சரியில்லாத காரணத்தினால வந்து பல வைத்தியசாலைக்கு அவருடைய தாத்தாவை கொண்டு போறாங்க. எங்கேயுமே சிகிச்சை பெறாத நிலையில கவின் வந்து தன்னுடைய காதலியான சுபாசினி கிட்ட இப்படி என்னுடைய தாத்தாவுக்கு உடல்நலம் சரியில்லாம இருக்கு, இவருக்கு சிகிச்சை பெறணும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த கவினுடைய காதலியான சுபாசினி வந்து அவங்க வந்து ஒரு பிசியோதெரப்பியா இருக்கிற நேரத்துல என்னுடைய வைத்தியசாலைக்கு கூட்டிட்டு வாங்க, அங்க வச்சு அவருக்கான சிகிச்சையை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கிற நேரத்தை தான் கவினும் கவினுடைய மாமா கவினுடைய அம்மா இவங்க எல்லாம் சேர்ந்து தன்னுடைய அந்த தாத்தாவை வந்து பிசியோதெரப்பியாக இருக்கக்கூடிய தன்னுடைய காதலியான சுபாசினுடைய வைத்தியசாலைக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போற நேரத்துல தான் அங்க வந்து ஒரு துர்ப்பாக்கியமான சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கவினுடைய மாமா கவினுடைய அம்மா தாத்தா 3 பேரும் வந்து தன்னுடைய காதலியான சுபாசினியோட நேரடியாக வந்து வைத்தியசாலைக்குள்ள போற நேரத்துல இந்த சுபாசினியினுடைய தம்பின்னு சொல்லக்கூடிய சுஜித்னு சொல்லக்கூடிய 24 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் வந்து இவர்கள் அதாவது சுபாசினியும் கவினும் காதலிப்பது வந்து அவருக்கு நன்றாகவே தெரியும். இப்படி இருக்கிற நிலையில பல முறை வந்து பல சந்தர்ப்பங்கள்ல சுபாசினியுடைய தம்பியான சுஜித்துக்கும் கவினுக்கும் பல்வேறு விதமான வாக்குவாதங்கள் வந்து இடம்பெற்றிருக்குது. இந்த நிலையில தான் இந்த வைத்தியசாலைக்கு கூட்டிட்டு போற நேரத்துல கவினுக்கு வந்து ஒரு கால் வந்திருக்குது. இந்த கால்ல யாரு இருந்தான்னு பாத்தீங்கன்னா சுபாசினியுடைய தம்பியான சுஜித் வந்து தன்னுடைய தொலைபேசி எடுத்து எங்க அம்மா அப்பா உங்களுடைய திருமணம் சம்பந்தமா பேசணுமா, உடனடியாக உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கிற நிலையில தான் தனக்கு நன்றாக தெரிந்த ஒருவர் தன்னுடைய காதலினுடைய தம்பி இப்படி இருக்கிற நிலையில இப்போ கடந்த சில மாதங்களாகவே வந்து வாக்குவாதம் இடம்பெற்ற நேரத்துல இதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும், நேரடியாக வந்து அப்பா அம்மாவோட பேசி ஒரு தீர்க்கமான முடிவை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட சுபாசினியுடைய தம்பியான சுஜித்தோட பைக்ல வந்து வைத்தியசாலையில இருந்து ரெண்டு பேரும் வந்து கவின் அழைச்சிக்கிட்டு இவங்க வந்து போறாங்க. போயிருக்கிற நிலையில தான் அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் இந்த சுபாசினியுடைய தம்பி கவினை வந்து தன்னுடைய பைக்ல வச்சு வீட்டுக்கு போயிட்டு போற நேரத்துல அங்க வந்து வீடு பூட்டப்பட்ட நிலையில இருக்குது. பூட்டப்பட்ட நிலையில இருக்கிற நேரத்துல அங்க இந்த சுபாசினியுடைய தம்பிக்கும் கவினுக்கும் வந்து வாக்குவாதம் இடம்பெறுது. என்னடா நீனு, உன்னுடைய ஜாதி என்ன, எங்களுடைய ஜாதி என்ன, உன்னுடைய ஜாதிக்கு என்னுடைய அக்கா கேக்குதா அப்படின்னு ஒரு மூர்க்கதனமான விடயங்களை சுட்டி காட்டி இதன் பிறகு என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இருந்தா, கவின் வந்த பைக்ல இருந்து மிளகாய் தூளை எடுத்து அந்த சுஜித்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து கவினுடைய முகத்துக்கு வீசி அவர் வந்து நிலைக்குலைய வச்சிருக்கிறாரு. நிலைக்குலைய வச்சதுக்கு பிறகு தான் வந்த பைக்லயே இருந்து என்னுடைய அக்கா உன்னுடைய ஜாதிக்கு கேக்குதா அப்படின்னு சொல்லி அந்த வந்த பைக்ல இருந்து வச்சிருந்த ஒரு கூரிய ஆயுதம் எடுத்து சராமாரியாக வந்து இந்த கவின்னு சொல்லக்கூடிய இளைஞனை தாக்கி கொலை செய்திருக்கிறாரு. இவர் கொலை செய்யப்பட்ட உடனேயே வந்து அங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதின்னு நினைக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய நேரடியாக வந்து அந்த போலீஸ் நிலையத்துக்கு போயிட்டு இந்த சுஜித்னு சொல்லக்கூடிய 24 வயது இளைஞன் வந்து சரணடைகிறாரு. சரணடைந்ததுக்கு பிறகு வந்து இப்போ இந்த சம்பவம் வந்து பூதாகரமாக வெடித்திருக்குது. கவின் வந்து சம்பவ இடத்திலேயே வந்து உயிரிழந்து போறாரு. இப்படி இருக்கிற நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக இப்போ வரைக்கும் அதிக அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக வந்து பார்க்கப்படுது. எனவே இதன் அடிப்படையில தான் நம்ம ஒண்ணு பார்க்கக்கூடியதாக இருக்குது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும், இந்தியாவினுடைய தமிழ்நாட்டு பகுதியில வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து இப்போ என்னென்னமோ AI technology வந்துருச்சு, உலகம் வந்து எப்படியோ டெக்னாலஜியோட வளர்ச்சி அடைந்து வந்துருச்சு. இப்பவும் ஜாதியை பார்க்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கு உதாரணம் வந்து தமிழ்நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய இப்படியான சம்பவங்கள் தான். அந்த வரிசையில கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக அல்லது கடந்த சில வாரங்களுக்கு முன்பதாக நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கும், வரதட்சணை கொடுமையின் காரணமாக தமிழ்நாட்டு பகுதியில ரிதன்யான்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து துன்புறுத்தப்பட்டதுக்கு பிறகு அவர் வந்து தற்கொலை செய்து கொள்றாரு. அதே மாதிரி போலீசாரினுடைய முறையற்ற செயற்பாடுகளால அடித்து கொலை செய்யப்பட்ட சகோதரன் அஜித். இப்போ அந்த வரிசையில இப்போ ஜாதி அடிப்படையாக கொண்டு இப்போ இந்த இளைஞனும் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொன்னது ஒரு தமிழன் தான், பிறப்பால் எல்லாரும் சமன்னு சொன்னது ஒரு தமிழன் தான். இப்படி இருக்கிற நிலையில தான் இப்பவும் இந்த 2025 காலப்பகுதியிலையும் வந்து ஜாதி அடிப்படையாக கொண்டு இன்னப்படியான சம்பவங்கள் வந்து நடக்கிறது வந்து பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. இது இன்னும் எத்தனை காலங்கள் ஆனாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் இப்படி ஜாதி பாத்தி பழகக்கூடிய சம்பவங்களும் அதிக அளவுல தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. எனவே இந்த சம்பவம் தான் இப்போ பெரிய அளவுல பூதாகரமாக வெடித்திருக்குது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அதையும் அடுத்த காணொலியில உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். எனவே இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.